அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவிலைதான் இந்த வீடியோவில் நாம் தரிசனம் செய்யப் போகிறோம். ஒரே கோவிலில் 9 பெருமாள்கள் அருளும் தலம் உத்திரமேரூர் சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில். செங்கல்பட்டிலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஊர் உத்திரமேரூர். இந்த ஊரில் சுந்தர வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 9 பெருமாள்களை தரிசிக்கலாம். இந்த கோயிலில் 3 தளங்கள் இருக்கின்றன. அதாவது ஒன்றின் மீது ஒன்றாக 3 கருவறைகள் அமைந்துள்ளன. தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தில் அமைந்துள்ள 2 பிரதான கருவறைகளைச் சுற்றி 3 பிரதான திசைகளிலும் திசைக்கொன்றாக 3 கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்பு இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். இந்த கோவிலின் 3 நிலைகளில் உள்ள மூலமூர்த்திகள் அத்தி மரத்தால் உருவானவை என்பது குறிப்பிடத்தக்கது. கீழ்த்தளத்திலுள்ள முதன்மைக் கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் ஸ்ரீ சுந்தரவரதராஜ பெருமாள் கிழக்கு நோக்கி அருள் வழங்குகிறார். 4 கரங்களுடன் நின்ற கோலத்தில் காட்சி தரும் பெருமாள் மேல் வலது கையில் சக்கரம் மற்றும் மேல் இடது கையில் சங்கு ஏந்தியும் கீழ்கைகள் அபயஹஸ்த முத்திரையும் கடிஹஸ்த முத்திரை காட்டியபடியும் காட்சி தருகிறார். அதே தளத்தில் பிரகாரத்தில் தெற்கு, மேற்கு மற்றும் வடக்கு நோக்கி முறையே அச்சுத வரதர், அதிருத்த வரதர், கல்யாண வரதர் அருண்கிறார்கள். ஆக கீழ்த்தளத்தில் 4 பெருமாள்கள் அருள்பாலிக்கிறார்கள். முதல் தளத்தில் நடுநாயகமாக கிழக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் வைகுண்டநாதர் அருள்கிறார். பெரிய அளவில் மிக அழகாக அமர்ந்து உள்ளார். பிரகாரச் சுற்றில் தெற்கு நோக்கி கண்ணன், மேற்கு நோக்கி நரசிம்மர், வடக்கு நோக்கி பூவராகர் என இங்கும் 4 பெருமாள்கள் அருள்பாலிக்கிறார்கள். படிகள் மீது ஏறி சென்றால் மேல்தளத்தில் அனந்த சயனப் பெருமாள் அருள்பாலிக்கிறார். ரங்கநாதர் மிக அழகாக பிரம்மாண்டமாக இருக்கிறார். வரங்களை வழங்கும் வரதராஜராக அருள் செய்யும் பெருமாள் நின்று அமர்ந்து சயனத்தில் அருள் செய்கிறார்கள். இந்த 3 பெருமாள் திருமேனிகளும் அத்தி மரத்தால் செய்யப்பட்டது என்று கூறப்படுகிறது. மிக அபூர்வமான அத்திவரதர் இங்கே பிரம்மாண்டமாக 3 நிலைகளில் மிக அழகான கோவிலில் காட்சி தருகிறார். இந்த கோயிலுக்குச் சென்று நவநாராயணரை தரிசித்து வழிபட்டால் தோஷங்கள் யாவும் நீங்கும், சந்தோஷம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்குள்ள கல்யாண வரதரை வழிபட்டால் தாமதமான திருமணங்கள் விரைவில் நடைபெறும் என்று சொல்கிறார்கள். கோவில் சுற்றுப் பிரகாரத்தில் வலது பக்கத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் தனி சன்னதியில் மிக அழகாக அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார்கள். இடது பக்கத்தில் தனி சன்னதியில் ஆண்டாள் தாயார் நின்ற திருக்கோலத்தில் அழகாக காட்சியளிக்கிறார்கள். உத்திரமேரூர் என்ற இந்த பகுதிகளை பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், விஜயநகரராயர்களால் ஆளப்பட்டுள்ளது.
கோயிலில் உள்ள கல்வெட்டுகளின்படி பல்லவ மன்னர் இரண்டாம் நந்திவர்மன் கிபி 750 இல் இந்த கிராமத்தை நிறுவினார். அவர் இந்த கிராமத்தை ஸ்ரீ வைஷ்ணவ சமூகத்தைச் சேர்ந்த வேத பிராமணர்களுக்கு நன்கொடையாக வழங்கியதாக நம்பப்படுகிறது. கிபி 900 வரை 4 பல்லவ மன்னர்கள் பற்றிய குறிப்பு உள்ளது. பல்லவர் காலத்தைச் சேர்ந்த மொத்தம் 25 கல்வெட்டுகள் உள்ளன. காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலை மாதிரியாகக் கொண்டு இரண்டாம் நந்திவர்மன் இந்த கோயிலைக் கட்டினார். எனவே இந்த கோயில் முதலில் பல்லவரால் கட்டப்பட்டது. பின்னர் சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், விஜயநகர மன்னர்கள் போன்றோரால் திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளது. இக்கோயிலின் ராஜகோபுரத்தின் முன் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. கோவிலுக்கு வெளியே ஆஞ்சநேயர் தனி சன்னதியில் மிக பிரம்மாண்டமாக அருள் செய்கிறார். இந்த கோயிலின் புனித குளம் வைரமேக தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் தமிழ் மாதமான சித்திரையில் பிரம்மோற்சவம், ஆடி மாதத்தில் பவித்ரோற்சவம், ஆவணியில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஜெயந்தி மற்றும் மார்கழியில் அனுமன் ஜெயந்தி ஆகியவை மிக முக்கியமான விழாக்களாக கொண்டாடப்படுகிறது. கோயில் தரிசனம் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரை. அரிதான கல்வெட்டுகள் நிறைந்த அதிசயமிக்க மிக பழமையான அழகான கோவில் உத்திரமேரூர் சுந்தரவரதராஜ பெருமாள் கோயில். வாய்ப்பு கிடைத்தால் இந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்யுங்கள். இந்த கோவிலை பற்றி வேறு தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற அழகான கோவில்களை சாம்பிராணி வாசனை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராயணாய.